வணக்கம் நண்பர்களே. umbrella top வந்து ஒன்று ஜிப்பு மாற்ற வந்திருக்கு. அதை போய் ஜிப்பு மாற்றுவோம் நண்பர்களே, வாங்க போகலாம். ஃபஸ்ட்டு வந்து ஜிப்பு எல்லாம் பிரிச்சுக்கலாம். ரெண்டு சைடும் ஜிப்பு பிரிச்சுக்குங்க. பொறுமையாக பிரிங்க. பிரிச்சுட்டு ஈஸியாக வந்து ஜிப்பு மாற்றிக்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணாதுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நண்பர்களே. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கும் வந்து சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. பொறுமையாக பிரிங்க. பிரித்தாச்சு. இன்னொரு சைடும் பிரிச்சுருவோம். ஜிப்பு லாக் மட்டும் மாற்றாதீங்க. ஜிப்பு லாக் மட்டும் மாற்றினா திருப்பி போயிடும். ஏன்னா நான் ரன்னர் ஆல்ரெடி போயிருக்கோம், அது ஜிப்பும் வந்து போயிருக்கும். அதால் வந்து புதுசாக மாற்றிக்கிங்க. எப்போ ஜிப்பு மாற்றினாலும் புதுசாக மாற்ற பாருங்கள். அதே ஜிப்பு மட்டும் அந்த ரன்னர் மட்டும் மாற்றினீங்கன்னா திருப்பி அந்த ஃபால்ட்டு திருப்பி கொஞ்ச நாளில் வரும். அதில் வந்து புது ஜிப்பு வாங்கி திருப்பி வந்து அட்டாச் பண்ணிக்கங்க. அப்படியே ஓரமாக தச்சுக்கலாம் நண்பர்களே. வச்சுட்டு ஃபஸ்ட்டு வந்து ஒரு பக்கம் வந்து எஜ்ஜி தையல் அப்படியே வச்சு எஜ்ஜி தையல் ஒன்று போட்டுக்குங்க. அப்புறமா அப்படியே வச்சு திருப்புங்க. திருப்பிட்டு அதை க்ளோஸ் பண்ணிட்டு ஆஃப் அன் இன்ச் முக்கால் இன்ச்சு வந்து அது இது திருப்பிக்குங்க. திருப்பிட்டு மடிச்சுக்க. மடி ஆல்ரெடி எப்படி இருக்கோ அப்படியே தைச்சா போதும். முன்னாடியே வந்து தைச்சிருப்பாங்கல்ல, அதையே வச்சு அப்படியே திருப்பிங்க. ஒரு ஆஃப் அன் இன்ச் வச்சு திருப்பிக்கலாம். மடிச்சிருக்கோம். பாயசம் மாதிரி வந்து தச்சு திருப்பி அப்படியே எடுத்துக்கலாம். ஜிப்பை க்ளோஸ் பண்ணிவிடுங்க. ஜிப்பை க்ளோஸ் பண்ணிவிட்டு அப்புறமேட்டு அப்படியே அது இப்போ பாயிண்ட் எட் மாதிரி போட்டு வருவோம். ஜிப்பு வெளியே தெரியக்கூடாது. அந்தாண்ட பக்கம் வந்து வெளியே தெரிகிற மாதிரி இருக்கும் எஜ்ஜில் போட்டு வர்றதால. இந்தாண்ட பக்கம் வந்து ஜிப்பு தெரியக்கூடாது. அதில் ஆஃப் அன் இன்ச் வச்சு தைச்சிக்கங்க. அப்போ வந்து அது தெரியாது. எப்போவுமே ரன்னரை மாற்ற பார்க்காதீங்க. சிலது வந்து திருப்பி கொஞ்ச நாளில் போயிடும். அதில் ஃபுல் ஜிப்பையே மாற்ற பாருங்கள். ஓகே, நம்மள ஜிப்பு மாற்றியாச்சு பாருங்கள். ஈஸியாக பண்ணிட்டோம். ஜிப்பே தெரியல பாருங்கள். இன்றைக்கி அது இன்றைக்கி பார்த்தா தான் ஜிப்பு தெரியும். க்ளோஸ் பண்ணிட்டோம். ஓகே, பாய் நண்பர்களே. பொறுமையாக பாருங்கள். ஒன்று ஒன்று வந்து பொறுமையாக பாருங்கள், உங்களுக்கே ஈஸியாக புரியும். பாருங்கள், க்ளோஸ் பண்ணியிருக்கோம் பாருங்கள். ஒரு பக்கம் வந்து எஜ்ஜு தச்சிருக்கோம். ஓகே.